நான் எடுத்து வந்த உடனே நீங்கள் கண்டிருப்பீங்க என்னண்டு Album அன்பாக்சிங் தான் இந்த வீடியோ. ரெண்டு பட்ஜெட் Album, ஒன்று ப்ரீமியம் Album. கொஞ்சம் பட்ஜெட் கூட தான் இதுக்கு. மக்களே பாருங்க, ப்ரீமியம் லுக் Album, ஸ்பொஞ்ச், இதெல்லாம் ஸ்பொஞ்ச் தான், தொட்டுணந்தா தெரியும். இது வந்து பூட்டால் ஃபினிஷ் பண்ணப்பட்ட டிசைன்ஸ் தான். இது நாலு ஃபோட்டோவை முன்னுக்கு சேர்த்து போட்டிருக்கிறோம். நாலு ஃபோட்டோ தெரியக்கூடிய மாதிரி. இது அவட பேரும் எத்தனை பர்த்டே அவட அடிச்சிருக்கிறோம். ப்ரீமியம் லுக் ஆல்பத்தை பார்க்க முதல் பட்ஜெட் ஆல்பத்தை பார்ப்போம். இது வந்து BirthdayAlbum. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் தானே, ஒரு பர்த்டே ஆல்பத்தை நம்ம வீட்டை செஞ்சு வைக்க வேணும், பார்க்க வேணும் அண்டு எல்லாரும் லட்சக்கணக்கில் கொடுத்து செய்கிறதுக்கும் கஷ்டம். அதனால் நம்ம எல்லா மக்களோடையும் இணைஞ்சு போக வேணும். அதுக்காக நாங்கள் நார்மலான ஆல்பங்களும் செய்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து ஃபஸ்ட் பர்த்டே. நிறைய அவுட்டிங் ஷூட்ஸ் எடுத்து நாங்கள் இதுக்கு கோயிலில் அந்த காலையிலே எடுத்தது பாருங்கள், அதோடைய சேர்த்திருக்கிறோம். இதுவும் ஒரு ஃபஸ்ட் BirthdayAlbum தான். ஏன் வீடியோ விட Album கூட செய்கிறாங்கண்டா, முதலாவது காரணம், இப்போ வீட்டை வந்து சொந்தக்காரர்கள் வந்துட்டாங்கன்னு வைங்களேன், சொந்தக்காரர்கள் வந்து ஒரு டீ குடிக்கிற டைமில் ஒரு ஆல்பத்தை பார்த்துட்டு போயிடலாம். இதே இது வீடியோ உண்டா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி டைம் தெரியாது, எல்லாருக்கும் டைம் தெரியாது, எல்லாருமே டைமை வச்சுக்கொண்டு வாழ்கிறதுல தானே. அடுத்ததாக நம்மளோட ப்ரீமியம் லுக்கு, தூக்கக்குள்ளேயே ஒரு லுக் ஒன்று இருக்கும், பிடிக்கிறதுலேயே ஒரு நல்ல ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும். சரி, இது பாக்ஸு, பாக்ஸுக்குள்ளே Album இருக்குது. மெதுவாக தூக்கம் நம்ம ஆல்பத்தை.
தொடர்ச்சியாக இன்றைக்கு மூன்று அல்பம் பார்த்தோம் நாங்கள். உங்களுக்கும் ஏதாச்சும் உங்களோட நிகழ்வுகளை ஆல்பமாக பதிவு செஞ்சு வைக்கணுமென்று நீங்கள் நினைச்சிங்கன்னா எங்களை கண்டக்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக எந்த நேரத்திலையும் எங்களோட தொழிலை செய்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். பலவிதமான ஆல்பங்களை உங்களுக்கு காட்டுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக வர எங்களோட நிகழ்வுகள், நாங்கள் போகிற நிகழ்வுகளை உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களோட பயணித்து கொண்டிருக்கீங்க. இப்படியான வீடியோக்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் kuchchiice Ice team. பாய்.